எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் பேசி பேசி தொடர்ச்சியாக கண்டென்ட்டை ஆக்கி ஒரு வழியாக நம்ம பிரியாணி மேனை அபிஷேக் அவர்களை வந்து ஜெயிலுக்கு அனுப்பிட்டோம். வாழ்த்துக்கள். எதற்காண்டி ஜெயிலுக்கு போனார் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, நமக்கு சொல்லக்கூடிய செய்திகள், அவர் வந்து ஒரு பூங்காவை பற்றி ரொம்ப தப்பான முறையில் பேசிட்டார். அந்த பூங்காவில் இருக்கக்கூடிய நடக்கக்கூடிய விஷயமோ நடக்காத விஷயமோ அந்த விஷயத்தை பற்றி ஓப்பனாக பேசிட்டார். அப்போது இதற்கு ஒரு பெண் ஒருத்தங்க கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் சமீபத்தில் போட்ட அவருடைய வீடியோவில் பெண்களை தவறாக பதிவு பண்ணி ஒரு வீடியோ ஒன்று போட்டார். ஸோ இதனால் அவரை பெண்கள், தமிழ்நாடு பெண்கள் வன்கொடுமை தடுப்பு சட்டத்திலையும் புதிதாக வந்திருக்கக்கூடிய PNS என்று சொல்லக்கூடிய பாரதிய நியாய சங்கீதம் என்கின்ற சட்டத்தின் கீழேயும், அதுபோக தகவல் தொழில்நுட்பம் IT என்கின்ற சட்டத்தின் கீழேயும் கிட்டத்தட்ட ஒரு 4 சட்டத்துக்கு கீழே பிரியாணி மேனை இந்த தமிழ்நாடு காவல்துறை வந்து கைது பண்ணி சிறை அடைச்சிருக்கிறாங்க. உண்மையிலேயே இந்த கைதை நம்ம பார்க்குறதுக்கு முன்னக்கூட்டி எதற்காண்டி கைது பண்ணியிருக்கா என்பதை நம்ம அலசி ஆராய்ஞ்சி பார்க்கும்போது அவர் இந்த செம்மொழி பூங்காவை தவறாக வீடியோ போட்டிருக்காரு, தவறான முறையில் பேசியிருக்காரு. அவர் பாடி ஷேமிங்லேருந்து பல கட்ட வீடியோக்கள் அந்த வீடியோவில் ரொம்ப ரொம்ப பார்க்க முடியாது. சரிதான், அது அங்கே நடந்திருக்கு, அதனால தான் பதிவு பண்ணியிருக்காரு. அதை தாண்டி அந்த பதிவை போடுறதுனால அவருக்கு சிக்கல் வந்திருக்கான் பார்த்தீங்கன்னா, இதன் மூலமாக ஒரு டிராபேக் நமக்கு எடுத்து காட்டுறாங்க. சரி, இது நமக்கு காட்டக்கூடிய விசுவலாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம். ஆனால் ரியலாக ஒன்று இருக்குன்னு தெரியுமா? ரியலாக என்ன பிரச்சனைன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, ரியலாகவே அவருக்கு பிரியாணி சாப்பிட்றவர் தான் அவருக்கு பிரச்சனையே உண்மையிலேயே. ஏன்னா பிரியாணி சாப்பிடக்கூடிய நபர் வந்து போன ஆண்டு 2023 மே மாதத்தில் ஒரு விபத்து ஏற்படுத்துகிறார். தஞ்சாவூர்லேருந்து மாமனார் வீட்டுக்கு போயிட்டு விருந்து சாப்பிட்டுட்டு சென்னைக்கு போகிறவல்ல மறைமலை நகரில் கார் விபத்து ஏற்படுத்துகிறாரு. அந்த கார் விபத்து ஏற்படுத்தும் போது அந்த காரை விட்டு அவர் இறங்கவே இல்லை, அந்த காரில் அவர் இல்லவே இல்லை, அந்த காரை ஓட்டிட்டு போனது irfan அப்படின்னு சொல்லி பல கட்ட பேச்சுக்கள் ஓடிக்கிட்டு இருந்துச்சு. ஆனால் இதற்கெல்லாம் மறுப்பு தெரிவித்து இர்ஃபானே பதில் சொன்னாப்பில். என்ன சொன்னார்? இல்லை, அந்த காரை நான் ஓட்டலை, என் மச்சான் ஓட்டினார், நான் வந்து வேறு ஏதோ ஒரு டிரைவரை கூட போட்டிருந்துருக்கலாம் அப்படின்னு டைம் லைனில் முதற்கொண்டு எடுத்து காமிச்சு என்னுடைய மச்சான் தங்கச்சி ஹஸ்பண்ட் தான் வண்டி ஓட்டினார் அப்படின்ற பதிவெல்லாம் எடுத்து போட்டிருந்தாப்புல. பாரு, 23 நிமிஷம் நான் உள்ளே நின்றுருக்கேன் ஆக்ஷன் பண்ணி அப்படின்னு சொல்லி பேசியிருந்தார். இதில் பிரியாணி மேனை வந்து அதை எடுத்து வீடியோ எடுத்து போடுறாப்புல. ரொம்ப சிம்பிளான வார்த்தை. அந்த விவேக் சொல்லுவார்லாம், நான் ஒரே ஒரு கேள்வி தாண்டே கேட்டேன், அப்படி என்ற கேள்விங்கிற மாதிரி ஒரே ஒரு கேள்வி தான் கேட்டாப்புல. ஒரு விபத்து ஏற்படுத்தி 23 நிமிஷத்தில் யார் உங்கள் வீட்டுக்கு உங்களை விட்டா? தான் சாதாரண கேள்வி, சிம்பிளாக எல்லாருக்கும் புரிகிற மாதிரி கூட இருந்திருக்கும். ஏன்னா விபத்தை தாண்டி அங்கே ஒரு ஆக்சிடெண்ட்டில் என்ன நடந்துருச்சு, ஆள் டெத்து, இவ்வளோதான், ஆள் டெத்து. அப்படி இருக்கும்போது நீங்கள் ஒரு நிறைய அதுக்குன்னு ஃபார்மாலிட்டி இருக்கும், நிறைய விதிகள் இருக்கும், ஸ்டேஷனுக்கு நீங்கள் போகக்கூடிய சூழ்நிலைகள் இருந்திருக்கும். ஒரு வேளை நீங்கள் ஸ்டேஷனுக்கே போக வேண்டாம், ஆக்சிடென்ட் கேஸ் தான், அதுக்கு நீங்கள் கோர்ட்டில் பார்த்துக்கலாம், அவரை அரெஸ்ட் பண்ண வேண்டாம், இதெல்லாம் இருக்கட்டும். இருந்தாலும் ஒரு ப்ரொசீஜர் இருக்கலாம், ஒரு விதிமுறை, ஒரு விதிமுறை உண்டுலாம். அந்த விதிமுறையை இர்ஃபானுக்கு ஏன் இல்லை, ஏன் இந்த தமிழ்நாடு காவல்துறை கொடுக்கல? அப்போ பணத்தின் பவர்னு சொல்லி ஒரு வீடியோ ஒன்று போட்டார்லாம், என்னாச்சு? அதுதான் எங்கே இடிச்சிருச்சுன்னா இந்த பணத்தின் பவரு, அதை தாண்டி இன்னொன்று நீங்கள் இங்கே இருக்கு, என்ன இருக்குது, அதிகார பவர். அது ரொம்ப முக்கியம். இந்த அதிகார பவர் இருந்தால் யார் என்ன வேணாலும் பேசலாம், யார் என்ன வேணாலும் எழுதலாம், யார் என்ன வேணாலும் சொல்லலாம், நடித்து காட்டலாம், பாடி ஷேமிங்கில் அப்படி கிளுகிளுப்பாக பேசலாம். இதுக்கு என்ன தேவைப்படுது? அதிகாரம் தேவைப்படுது. அப்போ இர்ஃபானை கேள்வி கேட்கும்போது ஒருவேளை சப்போஸ் இர்ஃபானுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அதிகார பவர் யாருன்னு இங்கே பேசக்கூடிய நபராக வந்துட்டாங்கன்னா உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன். இர்ஃபானை யார் வெளியே விட்டா, அவர் யாருக்கு அந்த நேரத்தில் ஃபோன் பண்ணா, இல்லை இந்த பிரச்சனை எப்படி வந்தார், அங்கே யார் அவருக்கு சப்போர்ட் பண்ணா, அந்த பவர் யார், அந்த அதிகார பவர் யாருக்கு இருக்குது அப்படிங்கிறத நம்ம எடுத்து மக்கள் பேசும்பொருள் ஆக்கிட்டாங்கன்னா, இப்போ பிரியாணி மேன் போட்டது ஒரு கொதிச்சு எழுந்துருச்சு, எல்லா யூடியூப்லேயும் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ நம்மளே பேசியிருக்கோம், சொல்ல போனால் நம்ம சேனல் அப்படி பேச போனால் நம்மளே அப்படி பேசியிருக்கிறோம். அப்போ இதையெல்லாம் பார்த்து இங்கே தொட்டு அங்கே தொட்டு கடைசியில் நம்ம கேட்கே வந்துடுவாங்க, சும்மா விடக்கூடாது. அப்போ என்ன பண்ணணும், பிரியாணி மேன் கொஞ்சம் பேசிக்கிட்டு இருக்கேன். அபிஷேக் தம்பி அபிஷேக்கே, நீ என்னெல்லாம் பேசியிருக்க, நிறைய பேசியிருக்க. நீ என்ன, நீ வந்து எப்படி சொல்கிறது, பிலிப்பிலிப்பு, அப்போ இந்த ஆபாசம் பேசக்கூடியவங்கெல்லாம் பார்த்து வந்தவன் தான். அப்போ நீ இப்படி பேசக்கூடிய ஒருத்தன் தான். அப்போ உன்னை என்ன பண்ணலாம், இது வரைக்கும் நீ பெரியார் திமுகன்னு பேசிக்கிட்டு இருந்த வரைக்கும் நீ விட்டு வச்சுருந்தாங்க. நீ என்னைக்கு உதயனாவை எடுத்து அடிக்க ஆரம்பிச்சியோ அதுவே இங்கே இருக்கக்கூடிய ஹைனா கூட்டங்களுக்கு பெரியதளவில் கோபம். திமுக உடன்பிறப்புகள், அதாவது யூடியூப்பில் நிறைய பேர் பேசுகிறாங்க. மதங்கௌரி பேசுகிறாரு, அப்புறம் ஜேகே தமிழ் பேசுகிறாங்க, அப்புறம் பிலிப் பிலிப் பேசுகிறாரு, irfan பேசுகிறாங்க, எம்டி கண்டு பேசுகிறாங்க, எத்தனை யூடியூப்பர் ஃபேமஸாக இருக்கக்கூடியவங்க நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். ரொம்ப ஜாலியாக கேஷுவலாக பேசிட்டு போவாங்க, நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஆனால் இவர்கள் எல்லாத்தையும் தாண்டி எம்டி நம்ம பிரியாணி மேன் இருக்கார் தெரியுமா, அபிஷேக், அவருக்கு ஒரு சிறப்பு என்னன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, அவர் அரசியலும் சேர்த்து கலாய்ப்பார். போகிற போக்கில் சங்கி, போகிற போக்கில் தம்பிகள், போகிற போக்கில் ஹைனா கூட்டங்களை, அப்படி போகிற போக்கில் கொத்தடிமைகளை எல்லாரையுமே அடிச்சு விட்டு போயிடுவார். அது ரொம்ப பர்ஃபெக்டாக பண்ணுவாப்பில். அது நிறைய பேருக்கு கொஞ்சம் வலிக்க தான் செய்யும். ஏன்னா ஒரு கட்சி தலைவரை பற்றி விமர்சனம் பண்ணும்போது எப்பண்டா இவன் சிக்குவான், எப்பண்டா இவனை பிடிக்கலாம், எப்பண்டா இவனை அரெஸ்ட் பண்ணலாம்னு சொல்லி பல கோபங்கள் இருக்க தான் செய்யும். அப்போ சில பேசும்போது யூடியூப்பில் இவங்க எல்லாருமே 18+ தான். நம்ம சொன்னதில் வந்து எம்டி ஹேண்டு தவிர மற்ற எல்லாருமே 18+ பேசக்கூடியவங்க தான். அசால்ட்டாக அதான் போகிற போக்கில் பேசிட்டு போயிடுவாங்க, அவ்வளோ. அது ஒன்றும் அவங்கள அது அது அப்படி தான், அது ஒரு ஸ்டைலாக வச்சுட்டாங்க. என் சேனல் இப்படி தான் இருக்கும் அப்படின்னு வச்சுட்டாங்க அவங்க வந்து. அப்போ அப்படி இருக்கும்போது இது இவங்களை டச் பண்ணாத வரைக்கும் பிரச்சனை கிடையாது. யாரை அதிகார பவரை பணத்தின் போகிற மாதிரி அதிகார பவரை டச் பண்ணாத வரைக்கும் பிரச்சனை கிடையாது. இங்கே எம்டி அந்த பிரியாணி மேன் என்ன பண்ணுறாருன்னா அதிகார பவர் டச் பண்ணுறாரு. யார் மூலமாக டச் பண்ணுறாரு? நீங்கள் திமுக டேரக்டாக அடிக்கும்போது நம்ம வந்து அவங்கள அரெஸ்ட் பண்ணோம்னா என்ன ஆகும்? இது வந்து உதயநாயகி எதிர்த்து பேசுனாலும் அரெஸ்ட் பண்ணுறாங்கன்றது எல்லாருக்கும் தெரிஞ்சிடும். இந்த செம்மொழி பூங்கா அசிங்கப்படுத்திட்டாரு, அப்போ இது மூலமாக நம்ம வந்து அரெஸ்ட் பண்ணோம்னா திமுக கட்சிக்கு ஒரு பேக்காக இருக்கும், அப்போ இப்படி பண்ணக்கூடாது. அப்போ ஒரு கட்டத்துக்கு மேலே பிரியாணி மேன் என்ன பண்ணுறாரு, இந்த அபிஷேக்கு டேரெக்டாக irfan டச் பண்ணுறாரு. இர்ஃபானுக்கும் அவருக்கும் கிளாஸ் ஆகுது. இந்த கிளாஸில் பார்த்துக்கிட்டிங்கன்னா irfan அவர்களுடைய ஒரு பெரிய மைனஸு, ரெண்டு பெரிய மைனஸு, குறிப்பாக யாருமே ஒரு வந்து விபத்து ஒன்று, ரெண்டாவது யாருமே செய்யாத ஒரு விஷயத்த கண்டென்ட்டுங்கிற கருமத்தில் எடுத்து பண்ணார் irfan அவர்கள். எனக்கு இந்த குழந்தை பிறக்க போகுது, நான் துபாயில் போய் நான் வந்து அறிவிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லி ஒரு கண்டென்ட்டுக்காண்டி ஒரு வேலையை பார்த்துட்டு போனார். அப்போது சிம்பிளாக வெளியே வந்துட்டாப்பில், ரொம்ப ஈஸியாக வெளியே வந்துட்டாப்பில். இது நமக்கு ஒரு லாஜிக்காக இடிக்கலாம், உங்களுக்கு புரியுதா? ஒரு ஹஸ்பண்டு ஒய்ஃபு ஒரு 2 வருஷம் இருக்கும்னு நினைக்கிறேன். என்ன பண்ணாங்கன்னா, டெலிவரி இருக்குது தெரியுமா, டெலிவரி யூடியூப்பில் பார்த்து அவங்களே குழந்தைய பெற்றுக்கிட்டாங்க, பிரச்சனை இல்லை, குழந்தைய பெற்றுக்கிட்டாங்க. அப்புறம் அந்த கடைசி இந்த அது ஒரு லாஸ்ட் ஒரு சில விஷயங்கள் இருக்கும்ல, அதுக்கு மட்டும் ஹாஸ்பிட்டலுக்கு போகிறாங்க. ஹஸ்பண்டை தூக்கி ஜெயிலில் போட்டாங்க தெரியுமா. ஒரு விஷயம் நடந்துச்சு, ஒரு 2 வருஷம் இருக்கும் நினைக்கிறேன் அநேகமாக. என்னென்னா யூடியூப்பை பார்த்து நீங்கள் இது பண்ணிட்டீங்க அப்படின்னு சொல்லி அங்கே அந்த குழந்தை பெற்றுக்கிட்ட தாய்க்கும் எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. அப்புறம் அந்த தாய் மூலமாக இருக்கிற அந்த குழந்தைக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஆஸ்பத்திரி கூப்பிட்டு வந்துட்டாப்புல கரெக்டான நேரத்துக்கு. ஆனால் இவங்க டெலிவரி வந்து சுகப்பிரசவம் இவங்களே முயற்சி பண்ணி பண்ணிட்டாங்க. இதில் என்ன ஆயிடுச்சுன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, இன்றைக்கி இவர் பண்ணின மாதிரி இன்றைக்கி இவர் விட்டுட்டோம்னா நாளைக்கு யாராவது ஒருத்தங்க என்ன பண்ணுவாங்க, இதே மாதிரி முயற்சி பண்ணுறங்கிற பேரில் என்ன பண்ணுவாங்க, குழந்தை நாங்களே பெற்றுக்கிறோம், பெற்றுட்டு சுகப்பிரசவமெல்லாம் ஆனது பிறகு நாங்கள் ஆஸ்பத்திரி கூப்பிட்டு வந்துக்கிறோம், இந்த தையல் போடுவதற்கு, அந்த தொப்புள் கொடியை கட் பண்ணுவதற்கு, அதுக்கு நாங்கள் ஆஸ்பத்திரி கூப்பிட்டு வந்துக்கிறோம்னு சொல்லி எல்லாரும் கிளம்பிடுவாங்க. அப்போ என்ன பண்ணதுக்கு ஒரு புள்ளி வைக்கணும், டாட் வைக்கணும். அப்போ என்ன, இந்த நபர் செய்த நபரை அரெஸ்ட் பண்ணி உள்ள தூக்கி போட்டுருவோம். இந்தியாவில் சட்டப்படி இப்படி செய்யக்கூடாது யாருமே அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு உயிர், ரெண்டு உயிர், அதை தாண்டி ஒன்று இந்த பூமிக்கு முதல்ல புதுசாக ஒரு உயிர் வருது, ரெண்டாவது அந்த உயிரை தாங்கக்கூடிய தாய் ஒருத்தங்க இருக்குது, ரெண்டு உயிர் இருக்குது. அப்போ போகிற போக்கில் வந்து நம்ம விளையாட்டு காரியமாக நாங்கள் பண்ணிட்டு போயிரோம்னு சொல்லி செஞ்சிட முடியாது. அதனால அவர்களுக்கு ஒரு டாட் வச்சு இனிமேல் யாரும் செய்யக்கூடாதுன்னு சொல்லி சிறைப்படுத்துச்சு. ஆனால் நமக்கு இங்கே தான் இடிக்கவே செய்யுது. பல ஆண்டுகளாக இருக்கக்கூடிய ஒரு, நீங்கள் எந்த ஆஸ்பத்திரிக்கு போனாலுமே கருவில் இருக்கக்கூடிய குழந்தைகளை வெளிப்படுத்துவதற்கு எங்களுக்கு இந்தியாவில் தடை செய்யப்படும், நாங்கள் அதை அறிவிக்க மாட்டோம், எல்லா இடத்துலையும் இருக்கும். நீங்கள் நார்மலாக ஒரு ஸ்கேன் சென்டர் இருக்கும், அங்கே சும்மா போனால் கூட எழுதி போட்டிருப்பாங்க, நீங்கள் பார்த்துருப்பீங்க, எல்லாருக்குமே தெரியும். ஆனால் அதையும் எங்கள் irfan அவர்கள் வெளியிட்டார். இது எப்படி 23 நிமிஷத்தில் ஆக்சிடென்ட் பண்ணி ஒரு மர்டர் ஆகி வெளியில் வந்துட்டாப்புல. சரி, அது கூட ஒரு ஆக்சிடென்ட் கேஸு, ஜெயிலில் பிடிச்சி போட முடியாது, அது நீதிமன்றம் தண்டனை கொடுத்து இன்சூரன்ஸ் கம்பெனிக்கு அது கிளைம் பண்ணி கொடுத்துருவாங்க, அப்படியே அந்த கோர்ட்டில் கேஸ் நடக்கும். சரி, ரைட்டு, ஓகே. அந்த 20 நிமிஷமாக இடிக்கு, மற்றபடி வேறு எது கூட மற்ற ப்ரொசீஜர் கூட நம்ம ஏற்றுக்கிடலாம். 20 நிமிஷம் வெளியே வந்துட்டீங்க, ரைட்டு. ரெண்டாவது, இந்த ஜெண்டரை யாருமே வந்து வெளியே சொல்ல மாட்டாங்க, சொல்லக்கூடாது. நீங்கள் திரும்பி வெளியிட்டிருக்கீங்க. ஒரு சென்சிட்டிவான விஷயம் இந்த மே மாதத்தில் பண்ணியிருந்தது, இந்த 2024 தான். அது போன வருஷத்துக்கு இந்த வருஷம் எதுவுமே இல்லை. அப்போ இதையெல்லாம் வந்து என்ன பண்ணுறாருன்னா வெளியே கொண்டு வராரு பிரியாணி மேன். திரும்பி பேசும் பொருளாக ஆக்குனாங்க. நீங்கள் பார்த்துருப்பீங்க, எல்லா யூடியூப் சேனலும் பேசியிருப்பாங்க, ஆல்வேஸ் கண்டென்ட், அவ்வளோதான் சொல்ல பொறுத்த வரைக்கும். அப்போ என்ன பண்ணுறாங்க, வீடியோ எடுத்து போட ஆரம்பிக்கிறாங்க. அந்த வீடியோ எடுத்து போட்டதில் இந்த பணத்தின் பவரை தாண்டி அதிகார பவருக்கு டச் பண்ண ஆரம்பிக்கார் பிரியாணி மேன் அபிஷேக் அவர்கள். இதில் தான் அடி விழுக ஆரம்பிக்கு. அப்போ என்ன பண்ணலாம், ஏற்கனவே பேசின வீடியோஸை எடுத்து போட்டு கான்ட்ரவர்சியாக பேசிக்கிட்டு இருக்காரு. உண்மையிலேயே பிரியாணி மேனுக்கு வந்து கண்டிப்பாக சொல்கிறாங்க, மனதார சொல்கிறேன், அரெஸ்ட் பண்ணியிருக்கணும். அவருக்கு ஒரு கவுன்சிலிங் கண்டிப்பான முறையில் கொடுத்துருக்கணும், மாட்டுக்கிறதே கிடையாது. அவர் ஒரு உறுதியாக கொடுக்க வேண்டிய ஒன்று ஒரு கவுன்சிலிங் கொடுத்துருக்கணும். என்ன காரணம்னா, யூடியூப்பில் பேசிக்கிட்டே இருக்க விதமாக பேசிக்கிட்டே இருக்கும், நம்மளால் எடிட் பண்ணி போடுறோம், லைவில் பேசிக்கிட்டே இருக்கார். பேசிக்கிட்டே இருக்கும்போது திடீர்னு ரொம்ப இதாக இருக்குது எனக்கு வந்து அப்படின்னு சொல்லிட்டு சூசைட் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுறாரு. பார்த்துருப்பீங்க எல்லாருமே, நம்மளே வீடியோ போட்டிருந்தோம். அப்போ அதை பார்க்கும்போது மண்டை ரீதியாக பிரச்சனை இருக்குது அவருக்கு, வாங்க ஆஸ்பத்திரி வாங்க, பேசிக்கிட்டே வாங்க அப்படின்னு நீங்கள் சரி பண்ணுவாங்கன்னு சொல்லி ஒரு ரோல் மாடலாக அவர் என்ன பண்ணலாம், கவுன்சிலிங் கொடுத்து இந்த மாதிரி நீங்கள் யூடியூப்பில் உங்களுக்கு 3 லட்சம் பேர் உங்களை ஃபாலோ பண்ணுறான், நீ யூடியூப்பில் லைவில் இப்படி மர்டர் பண்ண போகிறேன்னு சொல்லிட்டு பேரில் லைவில் சூசைட் பண்ண போகிறேன்னு சொல்லி போய் நிற்கிறேன், நீ வந்து எந்த மாதிரியான போக்கை போய் நிற்கும், எத்தனை பேர் உன்னை ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கான். அப்போ யாருக்கு எல்லாத்துக்கும் இங்கே பிரச்சனை மனுஷன் யாராக இருக்கிறான்னா, சின்ன குழந்தை பிறந்த குழந்தையிலேருந்து அந்த பிள்ளைக்கு பேச தெரியாது, அவ்வளோதான். ஒரு வயசு குழந்தைக்கு பிரச்சனை இருக்க தான் செய்யும். அந்த பிள்ளைக்கு அங்கே விளாட போகணும்னு ஆசையாக இருக்கும். அவங்க அம்மா விடாது. காரணம் என்ன? அது ஆபத்தான விளையாட்டு. அந்த பிள்ளைக்கு அந்த பொருளை கொடுத்து வாய்க்குள்ள முழுங்கி அந்த பிள்ளை அதுக்கு அழுவும். அந்த பிள்ளைக்கு அது பிரச்சனை. ஆனால் நமக்கு என்ன தெரியும்? அது போட்ட வாய்க்குள்ள முழுங்கி நம்ம பிரச்சனை நமக்கு தெரியும். அப்போ நம்ம என்ன பண்ணுறோம்? அந்த பிள்ளைகிட்ட பிடுங்குறோம். அந்த பிள்ளைக்கு அது பிரச்சனையாக இருக்குது. அப்படி சின்ன பிள்ளையில இருந்து நாளைக்கு சாகக்கூடிய கிழவன் வரைக்கும், உயிரை பிடிச்சிருக்க கிழவர்கள் வரைக்கும் எல்லாருக்கும் இந்த பிரச்சனை இருந்துக்கிட்டே தான் இருக்கும் வாழ்க்கையில் வந்து. எல்லாரும் செத்து போகணும்னு நினச்சோம்னா இங்கே யாருமே உயிரோடு இருக்க மாட்டாங்க. யாருமே, எல்லா உயிரினங்களும் தான். மனுஷன் மட்டும் கிடையாது, மனுஷன் மட்டும் தான் பிரச்சனை இருந்துக்கிட்டு இருக்கா. காக்காவுக்கு உணவுலாம் எத்தனை காக்கால் இருந்துகிட்டு இருக்கு, எத்தனை மிருகங்கள் வந்து தனக்கு தேவையான நேரத்தை சரியான நேரத்தை உணவு கிடைக்க முடியாமல் அலைஞ்சிக்கிட்டு இருக்கு. எல்லா உயிர்களுக்கும் பிரச்சனை இருந்துக்கிட்டு இருக்கு. ஆனாலுமே இங்கே எல்லாத்தையும் சரி செய்வதற்கு என்ன இருக்குது? இயற்கை எல்லாத்தையும் சமம் செய்யுது, காலம் எல்லாத்தையும் சமம் செய்யுது. அது எந்த உயிரினமாக இருந்தாலும் பரவாயில்ல, அது மனுஷனை தாண்டி இங்கே இருக்கக்கூடிய அனைத்து உயிர்களுக்குமான தேவைகளை இந்த பூமியும் இங்கே இருக்கக்கூடிய காலமும் சூழலும் உருவாக்கி கொடுத்துக்கிட்டே தான் இருக்குது. சிங்கத்துக்கும் ஒரு மான் இருக்குது, மானுக்கும் புல்லுக்கள் இருக்குது. புரியுதுங்களா? இந்த புல் மூலமாக தான் நமக்கு என்ன வருது? அருவிகள் சேமிச்சிக்க கூட நீர்கள் இருக்குது. அப்போ அது மூலமாக தான் பல உயிரினங்களை உருவாக ஆரம்பிக்கு. இந்த புல்லை மட்டுமே மான் சாப்பிட்டுட்டுனா இங்கே பல உயிர்கள் இல்லாமல் போயிடும். இப்படி எல்லாமே ஒன்று ஒன்று ஒன்றோடு தொட்டு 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 தொடர்ச்சியாக இருக்குது. அப்போ இங்கே எல்லாருக்கும் பிரச்சனை இருந்துக்கிட்டு தான் இருக்குது. அதுக்கு கவுன்சிலிங் கொடுத்து உட்கார வச்சு இங்கே வாங்க, லைவே நீங்கள் பண்ணலாம். இது ரொம்ப முக்கியமான விஷயம். இதெல்லாம் வந்து தமிழ் அரசு பண்ணியிருக்கலாம். உட்கார வச்சு அவர் சேனல்லையே உட்கார வச்சு இப்படிலாம் நீங்கள் பண்ணலாமா? இந்த மாதிரி நீங்கள் பேசக்கூடிய விஷயங்கள், நீங்கள் செய்யக்கூடிய செயல்களால் எத்தனை பேருக்கு பாதிப்பாகும். உங்களை 3 லட்சம் பேர் உங்களை ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கான் யூடியூப்பில். அது போய் இன்ஸ்டாகிராமில் நீங்கள் இருக்கிறீங்க, ட்விட்டரில் இருக்கிறீங்க. இன்னும் சொல்ல போனால் நீங்கள் வெளியில் வந்து திரும்பி வீடியோ பேசுவீங்க. நீங்கள் இப்போ இன்றைக்கி ஒரு ஜெயிலுக்கு போயிட்டாப்புல, சப்போஸ் ஜெயிலுக்கு போகாமல் இதெல்லாம் முடிஞ்சு எப்படி அப்படியே அட்வைஸ் கொடுப்பாங்க? எப்படி அவருக்கு நிறைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே இருப்பாங்க, எல்லாருமே பேசுவீங்க, எல்லாருமே அவருக்கு ஒரு ஸ்ட்ராங்காக சரி எல்லாம் நினைக்காதப்பா விட்டுருப்பான்னு சொல்லி திரும்ப நீங்களே கண்டென்ட்டுக்கு நீங்களே வருவீங்க. அவரே வருவார், பிரியாணி மேன் வந்து நிற்பாப்பில். அப்போ அப்படி நம்ம என்னதுன்னா அந்த கான்ஃபிடென்ட்டை கொடுக்கணும். உங்களுக்கு புரியுதா? அரசு என்ன பண்ணிருக்கணும்? உட்கார வச்சு லைவாகவே நீ அவர் சேனல்லே போட்டு, எப்பா இந்த மாதிரிலாம் நீ பண்ணியிருக்க, பண்ண வேண்டாம், இது எல்லாருக்கும் சேர்த்தா நாங்கள் சொல்கிறோன்னு சொல்லி ஒரு கவுன்சிலிங் கொடுத்து, இந்த டிப்ரெஷனாக இருக்குது எனக்கு வந்து என்ன டிப்ரெஷனு, எதுக்கு டிப்ரெஷனு? இளையராஜா பாட்டை கேட்டால் டிப்ரெஷன் போயிடும். சரிதான், அது அந்த இசையை கேட்கலாம். நீ இங்கே என்ன குழப்பமாகுதுன்னா, டிப்ரெஷனுக்காக மியூசிக் கேட்குறாங்களா, இல்லை இந்த மியூசிக் கேட்கறதுக்காக டிப்ரெஷன் ஆகுறாங்க புரிய மாட்டேங்குது நம்ம ஆட்களுக்கு வந்து. எனக்கு டிப்ரெஷனாக இருக்குது, இளையராஜா பாட்டை கேட்டால் எனக்கு இதாகிருது அப்படிங்கிற அந்த கோணத்துக்கு போகாமல், அது ஒரு அடிக்ட், அது ஒரு போதையாகுது. இப்போ வந்து அது போதையாகுது. நான் டிப்ரெஷனாக இருக்கேன், இளையராஜா பாட்டை போடுங்க, டிப்ரெஷன் இருக்கேன், நான் வந்து யுவன் சங்கர் ராஜா பாட்டை போடுங்க. இது எப்படி?
எங்கள் பாட்டை கேட்கறதுக்காண்டி டிப்ரெஷன் ஆகிற சில கூட்டங்கள் இருந்துக்கிட்டு இருக்குது. எதுக்கு டிப்ரெஷன்? எதுக்கு பரிதாபம் கேட்காம எதுக்கு டிப்ரெஷன்? என்ன எது வேலைக்கு போனியா? வேலைக்கும் போகிறது கிடையாது. வீட்டுக்குள்ளே உட்காந்து செல்ஃபோன் ஆண்டுக்கிட்டு செல்ஃபோன் சார்ஜர் போன நேரத்தில் டிப்ரெஷன் ஆகுது உனக்கு. வேறு எதுக்கு டிப்ரெஷன் கிடையாது. ஃபோன் சார்ஜர் போட்டு யூஸ் பண்ண முடியல உனக்கு, அதனால் அந்த கேப்பில் உனக்கு டிப்ரெஷன் ஆயிடுது. ஐச்சோ என் டிப்ரெஷன் ஆயிடுச்சு எனக்கு, என்ன செய்ய? ஏன் அரை மணி நேரத்தை ஃபோனை கொடுத்து சார்ஜ் ஏற்றுன்னு வச்சுக்கோங்களேன், ஃபோன் ஓட ஆரம்பிச்சிருவோம், அவ்வளோதான். ஃபோன் கேம் விளாட பப்ஜி விளாண்டு கிட்டு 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 10 வரலாம் யூஸ் பண்ணுவான். அதுக்கு மட்டும் அதுக்காக யூஸ் பண்ணி விளாட வேண்டியது. அப்போ டிப்ரெஷன்லாம் போயிடும். அந்த சார்ஜர் ஃபோனில் சார்ஜர் இல்லாதனால டிப்ரெஷன் ஆகிடுது. அது மண்டை குழம்பு. அப்போ தான் 10 விஷயம் யோசிக்கிறாங்க, ஸ்டேட்டஸை போடுற யோசிக்கிறாங்க, யுவன் சங்கர் ராஜா பாட்டை யோசிக்கிறாங்க, இளையராஜா பாட்டை யோசிக்கிறாங்க. எல்லாம் முடிஞ்ச மாதிரி பப்ஜி வாமச்ச பப்ஜி ஆடுவோம் போ போயிருந்தாங்க. இவ்வளோ தான் வாழ்க்கை, வேறு எதுவுமே கிடையாது. இந்த ஃபோன் சார்ஜர் போகிற நேரத்தில் ஒட்டுமொத்த குடும்பத்துக்கு கவலை யோசிக்க வேண்டியது. இந்த பாத்ரூம்குள்ளே போகிற நேரத்தில் நம்ம அப்போ தான் பாத்ரூம் உட்காந்துருப்போம். அப்போ தான் ஒரு அரை மணி நேரம் ஆக்கிரும். அதுவும் போன வர கையில் கொண்டு போயிடுவோம். அப்போ தான் உலக செய்தியிலேருந்து உள்ளூர் செய்தி வரைக்கும் யோசிச்சுட்டே இருப்போம். என்ன நடந்துச்சு, ஏது நடந்துச்சு, என்ன கதை, இப்படி பண்ணலாமா அப்படி பண்ணலாமா, என்ன செய்யலாம், எங்கே போய் யோசிப்போம்? பாத்ரூமுக்குள்ளே போய் தான் யோசிப்போம். ஏன் அந்த இடம் அது அது என்ன இப்போ அது சொல்கிறேன், அந்த இடம் வந்து என்னமோ சொல்லுவாங்களே, பீஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ஆமாம், பீஸ்ஃபுல்லாக இருக்குது. அங்கே போனோம்னா அப்படியே பொறுமையாக உட்காந்து ஃபோன் பார்த்துக்கிட்டு அப்போ அந்த பாத்ரூம் மூட்டி வெளியே வர மற்றதெல்லாம் மறந்துடுது. திரும்பி அப்ஜாட ஓடிடுதான். என்னது இது, என்ன பழக்கம்னு தெரிய மாட்டேங்குது. இப்படி பல பேர் சுற்றிக்கிட்டு இருக்கிறாங்க. நைட்டு 1 மணி 2 மணி வரைக்கும் தூங்க முழிச்சதில் ஆட வேண்டியது. பகல் எந்திக்க சூரியனை வாழ்க்கையில் சூரியனை பார்த்துருக்கே மாட்டான் போல இருக்கான். அவன்லாம் வந்து டிப்ரெஷன் ஆக தான் செய்யும். இப்படிலாம் இருக்கும்போது தூக்கம் என்பது ரொம்ப முக்கியமான ஒன்று. தூக்கங்கிறது இது எல்லாம் தாண்டி பாருங்க, நம்ம ஏதோ கண்ணண்டு போய் நான் எங்கேயோ போயிட்டேன் பாருங்க. நான் வந்து பிரியாணி மேனுக்கு வந்து அட்வைஸ் கொள்கிற மாதிரி ஆயிடுச்சு. நம்ம பிரியாணி மேன் அரசை பற்றி பேசி டிப்ரெஷன் போய் நிற்கிறோம். டிப்ரெஷன் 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 பேசி பேசியே பல பேர் வாழ்க்கையை தொலைச்சி விட்டாங்க இவங்களாவே. அதெல்லாம் டிப்ரெஷன் எதுக்கும் ஆகாதீங்க. இந்த பிரியாணி மேனுடைய கைது என்பது வந்து அதிகாரத்தினுடைய பவர் தான், வேறு எதுவுமே கிடையாது. அவருக்கு கவுன்சிலிங் கொடுக்கணும். இங்கே சூசைடு பண்ணக்கூடிய அளவிற்கு இங்கே எதுவுமே நடக்கலை. எத்தனையோ தடிமாடுகள் இந்த தமிழ்நாட்டிலே வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. எதை பற்றி வெக்கம், மானம், சூடு, சொரணை எதை பற்றியும் கவலைப்படாமல் அவனுடைய சோறு மட்டும் கிடச்சா போதும்னு சொல்லி குரலற்று குரல்னு பேசக்கூடிய நிறைய பேர் இங்கே வந்து என்ன மக்களை ஏமாற்றி அடித்து வந்து மக்களுடைய காசை ஆட்டையை போட்டு இந்த மலையை கொள்ளை அடிக்கிறவன் கண்ணு முன்னாடி பேய்கிட்டு இருக்குது. இந்த திருநெல்வேலி மாவட்டம் தென்காசிலேருந்து எத்தனையோ இது பேய்கிட்டு இருக்குது. அந்த பக்கத்து நாகர்கோவில் கன்னியாகுமரியிலேருந்து எத்தனையோ பேய்கிட்டு இருக்குது. கொள்ளை அடிக்கிறவங்களும் நல்லா வாழ்ந்துக்கிட்டு இருக்கான். நீங்கள் எதுக்கு கவலைப்படுறீங்க? கவலைப்படுறதுக்கு எதுவுமே கிடையாது. வாழ்க்கையில் இன்னும் பார்க்க வேண்டியது எத்தனையோ இருக்குது. அதை எப்படி என்ஜாய் பண்ணி பார்க்கங்கிறது தான் முக்கியமாக இருக்குது. அதை தாண்டி இந்த சூசைட் பண்ணணும், அப்புறம் ஒருத்தங்க பழி வாங்கணும் நோக்கத்தில் செய்யும்போது அது என்னைக்கு அந்த சொல்லுதான், இயற்கை இருக்குது தெரியுமா, எதையுமே விட்டு வைக்காதுங்க. நான் இன்றைக்கி சவால் விட்டு சொல்கிறேன், இன்றைக்கி வேணால் பிரியாணி மேன் தப்பிச்சிருக்கலாம், சாரி இன்றைக்கி வேணால் irfan தப்பிச்சிருக்கலாம். நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க, இந்த தேதியில் சொல்கிறேன். இன்னும் எத்தனை வருஷம்தான் தெரியுதாங்க யூடியூப் வீடியோ போட்டு வரலாம், எத்தனையோ கண்டென்ட்டில் பேசி தான் பிரியாணி இன்னைக்கு கைதாகிருக்கார். இதே மாதிரி என்னைக்கா இருந்தாலுமே இர்ஃபானுக்கும் ஒரு பிரச்சனை இருக்கத்தான் செய்யும். அவரும் லூஸ் டாக் விடுவார். அவர் காரணம் என்ன, ஏன் இயற்கை எல்லாத்தையும் சமம் செஞ்சிடும், எதையும் விடாது. இந்த வயநாடு பாருங்கள், பெரியதளவில் வந்து அழிவு ஏற்பட்டுருச்சு. காரணம் என்ன, இயற்கை தனக்கு தேவையானதை இங்கே இருக்கக்கூடிய கால சொல்லி எல்லாத்தையும் சமம் செய்து விடும். அதற்கு சிறந்த உதாரணம் தான் இந்த வயநாடு இருக்கக்கூடிய பெரிதளவில் நிலச்சரிவு ஏற்பட்டிருக்கு. இதையெல்லாம் தாண்டி எத்தனையோ யூடியூப்பில் பேசக்கூடியவர்கள் கைதாகிருக்கிறாங்க. அதில் ஒருத்தர் தான் இந்த பிரியாணி மேனும். இன்றைக்கி திமுக என்கின்ற கட்சி ஆளுங்கட்சி பின்னாடி இருக்கக்கூடிய அந்த லாபிகள் தப்பிச்சிருக்கலாம். ஆனால் இந்த இயற்கை அவர்களுக்கும் ஒரு தக்க பாடத்தை கொடுக்கும். கர்மா is the boomerang, வேறு எதுவுமே கிடையாது. கண்டிப்பாக நடக்கும். இர்ஃபானுக்கும் இதே மாதிரி இணைக்காந்தால் நடக்கும். அப்போவும் நம்ம வந்து பதில் பேசுவோம். இர்ஃபானை கைது செய்தது கண்டிப்பான முறையில் தவறு. காரணம், கருத்து சுதந்திரங்கிறது எல்லாருக்கும் இருக்கணும். அவங்களுடைய அந்த கண்டென்ட்டு வேணால் வே தப்பாக இருக்கலாம், ஆனால் சொல்லக்கூடிய விஷயம் அது எதுவாக இருக்கலாம். அந்த அந்த மேட்ரு இருக்கும் தெரியுமா, அந்த மேட்ரு சரி, ஆனால் அந்த நமக்கு எக்ஸ்போஸ் பண்ணுறாங்களா, அது அசிங்கமாக பேசி பண்ணுறாங்க. அதுதான் இங்கே நம்ம அருவருக்கிறோமே தவிர நல்ல கண்டென்ட்டை நல்ல கருத்துக்களை மக்கள்கிட்ட பேசி வைப்போம். நன்றி.